தேவா, இங்க வா. ஏன்
சொல்லு நிக்கிதா.
அவங்கள பாரு.
ஏய், இவங்கள தெரியாதா? வீட்டில் உட்காந்து போர் அடிக்குதுன்னு ஃபோனை ஸ்க்ரோல் பண்ணுவாங்க. ஆனால் அந்த போரிங்கான டேவை எப்படி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டேவா மாற்றணும்னே தெரியாது. இவங்களுக்காக தான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஆப்போட வந்திருக்கேன்.
ஆமால, இவங்களுக்கு இதெல்லாம் யார் சொல்வா? ஃப்ரெண்ட் ஆப் மூலியமா நிறைய ஃப்ரெண்ட்ஸை மேக் பண்ணலாம். ஃபீமேல்ஸ்லாம் அதுல கிஃப்ட் வின் பண்ணி அந்த கிஃப்ட்டை ரியல் மணியா கன்வெர்ட் பண்ணலாம். யார் தான் சொல்வா?
சரி, அதை விடு, நம்ம போய் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் மேக் பண்ணலாம்.
ஆமால, நானும் நிறைய கிஃப்ட் வின் பண்ணணும். போலாம் போலாம்.
ம்.
ஜி
ஏய், எதுக்கு இப்படி காலங்கத்துல பயமுறுத்திட்டு இருக்க?
ம் ஜி, நம்ம நிம்பல் தூங்குற அழக ரசிச்சிட்டு இருக்குது ஜி.
ரசிச்சிட்டு இருந்தியா?
ஹா,
ஏய், இப்படிலாம் ரசிச்சேன்னா நான் அல்பாயுஸ்ல போய் சேர்ந்துருவேன்டி. தூங்குறப்ப எப்படி அடி பயமுறுத்துவ?
அரே ஜி, நிம்லியே நிம்ல காலையில தப்பு தப்பா பேசுது.
நான் பேசுறதுலாம் இருக்கட்டும், என்னடி இது மூஞ்சில?
ம் அது ஒண்ணுமில்ல ஜி, வர வர நிம்மளுக்கு நம்ம மேல பியார் ஜாஸ்தி ஆயிடுச்சுல, அதனால நம்ம பியூட்டி சேர்க்குது ஜி.
பியூட்டியா?
நம்மளூர் ராஜஸ்தான்ல நம்ம கலரா அழகா இருந்துச்சு ஜி. இந்த மத்ராஸ் வெயில்ல நம்ம கருத்து போயிடுச்சு, அதனால பியூட்டி சேர்க்க நம்ம மட்டி போட்டிருக்கு.
எது, உங்க ஊர் ராஜஸ்தான்ல இருக்க வெயிலை விட எங்க ஊர் மெட்ராஸ்ல உனக்கு வெயில் அதிகமா இருக்கு.
ஹாஞ்சி.
ஓ சரி, ஆபீஸ்க்கு டைம் ஆச்சு, டிஃபன் ரெடி பண்ணிட்டியா?
ஹா, அச்சிச்சோ ஜி, நம்ம மட்டி போட்டதில்ல டிப்பன் பண்ண மறந்துச்சு ஜி.
தயவு செஞ்சு போய் அதை பண்ணுடி.
அச்சா ஜி, வர வர நம்ம மேல பியாரே இல்ல போல.
ம் ம் ஏ வடக்கி,
சொல்லு G.
Love you.
I love you too G.
ம் ம் டாடி.
சாமியே சரணமையப்பா.
பா, என்னப்பா கோலம் இது?
சாமி வழி விடு சாமி.
ம்
மாமாஜி, ஆவோ ஆவோ, எப்போ வந்துச்சு?
மருமக சாமி, நான் சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கேன்.
ம்
இப்போ நான் மாமா இல்ல சாமி.
அரே ட்ரௌசரே, நிம்பல் ஃபேமிலி என்ன சாமியார் ஃபேமிலியாடா?
ம் ம்
நிம்பல் ஆத்தாஜில இருந்து பப்பாஜி வரைக்கும் மாசமான ஒரு கெட்டப் போட்டு வந்துருது.
ம் சரிடி, வாய்ஸ் கொஞ்சம் சும்மாரு.
ம்
டாடி, என்ன மாலையை போட்டு சொல்லாம வந்திருக்கீங்க?
ஆ
சன்சாமி, உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு நல்லபடியா வாழ்க்கை அமைஞ்சா உங்களுக்கு மாலை போட்டு கன்னிசாமியா சபரிமலைக்கு கூட்டிக்கிட்டு வரதா வேண்டிக்கிட்டு இருக்கேன்.
ம் யோ டாடி, யாரை கேட்டு அப்படி வேணுனீங்க?
சன்சாமி, கிவ் ரெஸ்பெக்ட்.
சரிங்க சாமி, உங்களுக்கு வேண்டுதல் இருந்தா நீங்க மட்டும் மாலை போறேன்னு வேண்ட வேண்டியது தானே?
ம்,
எதுக்கு எனக்கு மாலை போறேன்னு வேண்டுனீங்க?
உங்களுக்கு கல்யாணம் ஆனதுனால நீங்க தான் நன்றி கடன் செலுத்தணும் சாமி.
ஆ?
நன்றி கடன்?
ஆ?
கியா நன்றி கடன்?
ஒருத்தி எல்லாத்துக்கும் விளக்கு எடுத்துக்கிட்டு இருப்பா. டாடி, என்னால மாலை போட்டு வர முடியாது.
அரே ஜி, நம்ம மாமாஜி அவ்வளவு தூரத்துல இருந்து வந்து ஏதோ கடன் பிரச்சனை சொல்லுது.
ம்.
நம்மள் கௌரவமான குடும்பம், நம்மள் பத்தி யார்கிட்டயும் கடனாளியா இருக்க கூடாது. முதல்ல போய் சொல்லிட்டு வா போ.
ஏய், நான் என்ன எவன்கிட்டயாவது வட்டி கடி கடன் வாங்கியிருக்கேன் போய் செலுத்திட்டு வர்றதுக்கு?
ஹா
இது கடவுளோட கடன்றி. மாலைலாம் போட்டா உன்னை விட்டு விலகி இருக்கணும்.
ஹா
நம்மளே பல பிரச்சனைக்கு அப்புறம் இப்பதாண்டி ஒண்ணா இருக்கோம். மாலை போட்டு விலகி இருக்கவா?
அரே பாப்ரே, நை ஜி, நை நை மாமாஜி, அதெல்லாம் நம்மள் பத்தி மாலை போடுறது, நீங்கள் போ போ.
ஆ. ம்.
மருமகளை கடவுளோட நன்றி கடன் செலுத்துனா கடவுள் கோச்சிப்பாரு.
அதெல்லாம் எந்த பகவானும் நம்ம மேல கோவப்படாது மாமாஜி.
சாமி சரணம்.
ஆ
ம்.
ஹலோ, போல பாப்பாஜி.
பேட்டி, நீங்கள் பயாவ போலீஸ் புடிச்சு அடி அடி அடிக்குது பேட்டி.
ஹா ஹா ஏ பாப்பாஜி, கியா ஹுவா?
என்னாச்சும் தெரியல, கூட்டு போயிடுச்சு பேட்டி.
நிம்மல் எதுவும் வருத்தப்படாத பாப்பாஜி, அதெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கூட்டிட்டு வந்துடலாம். ஹா அச்சா பாப்பாஜி, நம்மள் வெக்குது.
வேகமா பேட்டி.
மாமாஜி, முதல்ல இவரை கூட்டி போய் மாலை போட்டு கூட்டிட்டு வா.
ஆ. ஆ.
போ போ போ.
ஏய், என்னடி உள்ள போகும்போது வேற மாதிரி பேசின, இப்போ வந்து வேற மாதிரி பேசிட்டு இருக்க. என்ன நினைச்சிட்டு இருக்க?
அது இல்ல ஜி, நம்ம பையால நம்ம பையா அத போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து புடிச்சிட்டு போயிருச்சான்.
ஆ.
நமக்கு என்னவோ நிம்பல் நன்றி கடன் செலுத்தாதனால தான் இப்படி தப்பு தப்பா நடக்குதோன்னு தோணுது. நிம்பல் முதல்ல மாலை போட்டு வந்துரு போஜி.
ஆ.
மாமாஜி நிம்பல கூட்டிட்டு போ.
ஐயோ, என்னடி பூமர் மாதிரி பேசிட்டு இருக்க?
அரே ஜி, நம்மள கலாய்க்கிறத விட்டுட்டு நிம்பல் மாலை போட்டுட்டு வா ஜி.
ஆ.
மாமாஜி நிம்பல கூட்டிட்டு போ.
வாங்க சாமி.
பா, சட்டையாச்சும் போட்டு வந்துடுறப்பா.
சன் சாமி, போறப்பவே வேஷ்டி சட்டை எல்லாமே வாங்கிக்கலாம். நீங்க வாங்க சாமி.
ஆ. ஆ.
சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா.
ஆ. ஆ. ஐயோ!
மாமாஜி வந்துருச்சா? நம்மள் பத்தி எங்க காணோம்?
கார்த்திகை மாச கன்னிசாமி வா சாமி.
சாமி திந்தகத்தோம் ஐயப்ப திந்தகத்தோம், சாமி திந்தகத்தோம் ஐயப்பன் திந்தகத்தோம், சாமி சாமி திந்தகத்தோம் ஐயப்ப திந்தகத்தோம், சாமி சாமி திந்தகத்தோ ஐயப்பன் திந்தகத்தோ.
சாமி சரணம்.
ஜி, நிம்பல் மாலை போட்டுச்சா?
ம்.
ஜி, நம்ம சொல்லிச்சுல பகவான் நம்ம மேல கோவப்பட்டு நம்ம பையாவை போலீஸ்ல புடிச்சிட்டு போயிடுச்சுன்னு.
ஆமா.
நம்ம பப்பா கால் பண்ணி சொல்லிச்சு நம்ம பையாவை போலீஸ் விட்டுச்சான். நிம்பல் மாலை போட்டதுனால தான் ஜி நம்மளுக்கு நல்லது நடந்திருக்கு.
ம். அடி அறிவு கெட்டவளே.
சன் சாமி, மாலை போட்டிருக்கீங்க சாமி, கோவப்படக்கூடாது சாமி, பொறுமை சாமி.
ஆ. ஆ. சாமியே சரணமையப்பா. சரிங்க டாடி சாமி.
ம்.
இங்க பாருங்க வடக்கி சாமி, உங்க குடும்பத்துல உங்க பையாவை மட்டும் இல்ல, எவன் மூஞ்ச பார்த்தாலுமே போலீஸ்க்கு தூக்கிட்டு போய் உள்ள வச்சு கும்மு கும்முன்னு கும்மணும்னு தோணும். அதனால பகவானுக்கெல்லாம் உங்க குடும்பத்து மேல கோவப்படல. அவருக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு.
ஏதோ ஒண்ணு ஜி, அதான் நீங்கள் மாலை போட்டுருச்சுல, அது நமக்கு போதும். மாமாஜி நிம்பல் எப்ப கிளம்புது?
என்ன மருமக சாமி, இப்பதான் வந்தேன், அதுக்குள்ள துரத்துறதுல குறியா இருக்கிற. உங்க அத்தா அளவுக்கு நான் மோசம் இல்லை சாமி.
ஆ? <laughs> என்ன டாடி சாமி, இப்பவே மருமகளை காக்கா பிடிக்கிறீங்களா?
<laughs>
ஆ.
அதுக்கு இல்ல மாமாஜி, நம்ம சும்மா சொல்லிச்சு. நிம்பளுக்கு எவ்வளவு நாள் வேணா இங்கே இருந்துக்கோங்க.
நான் தங்கறதுக்கு வரலம்மா, சன் சாமிக்கு மாலை போட்டு என்னெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு போகதாம்மா வந்தேன். நான் போயிட்டு வரேன் சாமி.
ம்,
ஆ, டாடி சாமி, நானே வந்து பஸ் ஸ்டாண்ட்ல உங்களை பஸ் ஏற்றி விட்டு வந்துடுறேன்.
சாமி சரணம்.
போயிட்டு வரேன் பொண்டாட்டி சாமி.
அச்சா ஜி.
ம்.
ம், அச்சோ அச்சோ, கடைசியில நம்மளும் சாமியார் ஃபேமிலியாவே மாறிடுச்சு.
ம். தூங்கிட்டா இருக்கீங்க? ம். ஓம் சாமியே!
அரே பகவான், நம்ம இடுப்பு போயிருச்சுடா.
அ. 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 அ, பாத்து பாத்து சாமி.
அரே ட்ரௌசரே, எதுக்குடா நிம்பல் இப்ப கத்துச்சு?
ஆ, அதுக்கு முன்னாடி இன்னொன்னு சொல்லணும்.
என்ன சொல்லணும்?
நீங்க இனிமே என்ன இந்த டவுசரு, சொல்லுஜி, ஆஞ்சி இப்படிலாம் கூப்பிடக்கூடாது.
அரே ஜி, நிம்மல் நம்மள் பத்தி நிம்மல் நம்மள் வேற எப்படி கூப்பிடணும்?
நான் மாலை போடுறதுக்கு முன்னாடி வரதா உங்களோட பத்தி.
ம்,
இப்ப நான் மாலை போட்டனால நான் சாமி. அதனால நானும் உங்களை பொண்டாட்டி சாமின்னு தான் கூப்பிடுவேன். நீங்களும் என்ன சுவாமிஜி சுவாமிஜின்னு தான் கூப்பிடணும்.
ஆ, அரே ஜி, நிம்மல் ஊர்ல மட்டும் என்ன புதுசு புதுசா என்ன சொல்லிக்கிட்டே இருக்குமா? ஆ.
மாலை போட சொன்னது யாரு? நீங்க தானே. அப்ப புதுசு புதுசா ரூல்ஸ் போட்டா அதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும்.
சரி சுவாமிஜி, நம்ம ஃபாலோ பண்ணுது. இப்போ கொஞ்ச நேரம் தூங்கிக்கிட்டுமா?
<laughs> ஆ?
ஆ ஆ
அதுக்குள்ள தூங்க போறீங்களா சாமி? பொண்டாட்டி சாமி, மாலை போட்டா சூரிய உதயத்துக்கு முன்னாடி எந்திரிச்சு பச்சை தண்ணியில குளிச்சு பூஜை பண்ணி விரதம் விட்டு சாப்பிடணும்.
ஆ ஆ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் சுவாமிஜி?
<laughs> நீங்க தானே என்னோட பொண்டாட்டி சாமி.
ஆ
அதனால நீங்களும் போயிட்டு பச்சை தண்ணியில குளிச்சுட்டு பூஜை பண்ணிட்டு சமையல் ரெடி பண்ணாதானே சாப்பிட முடியும்.
ஆ அரே சுவாமிஜி, இந்த குளிர்ல சில்லு தண்ணில அது நடுராத்திரி குளிக்கிறதா? போடா.
ஆ, என்னதே?
சாரி சுவாமிஜி, போங்க சுவாமிஜி.
<laughs> பொண்டாட்டி சாமி, ரொம்ப எமோஷன் ஆகாதீங்க.
ஆ ஆ ஆ அச்சோ,
இது நடுராத்திரி இல்ல, அதிகாலை நான்கு மணி. <laughs> அதனால போய் குளிச்சுட்டு சமையல் ரெடி பண்ணுங்க.
அச்சா சுவாமிஜி.
ம்.
ஆ ஆ சுவாமிஜி, நம்மள ஒன்று கேட்கணும்.
ஆ கேளுங்க சாமி.
ஆ, நம்ம வேணும்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தூங்கிக்கட்டுமா?
ஃபைவ் மினிட்ஸ் என்ன பொண்டாட்டி சாமி, நீங்க பத்து நிமிஷம் கூட தூங்குங்க.
ஆ
<laughs> ஆனா பகவானுக்கு கோவம் வந்து உங்க பையாவையோ பப்பாவையோ போலீஸ் தூக்கிட்டு போய் ஸ்டேஷன்ல வச்சு கும்மு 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 கும்முனா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது.
ஆ வேணாம் வேணாம் சுவாமிஜி, நம்ம போய் குளிச்சுட்டோம், டிபன் பண்ணிட்டோம்.
<laughs> போங்க. ஓம் சாமியே.
சுவாமியே. பொண்டாட்டி சாமி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சாமி கும்பிட்டு இருந்துச்சு சாமிஜி.
சாமி
தெரியாம தூங்கி போயிடுச்சு சுவாமிஜி.
தயவு செஞ்சு பொண்டாட்டி சாமி, தூங்காம நான் சொல்றது அப்படியே சொல்றீங்களா?
ம், அச்சோ சுவாமிஜி.
ம்.
ம்.
சுவாமியே சரணமையப்பா.
சுவாமியே சரண்யா பாப்பா.
ஆ, யாரு பாப்பா?
சரண்யா பாப்பாஜி, நிம்பள் இப்ப சொல்லிச்சே. ம்.
பொண்டாட்டி சாமி, அது சரணமையப்பா.
ஹா
நீங்க எதுவுமே சொல்ல வேணாம், கண்ணை மூடிட்டு வேணாம், கண்ணை திறந்துட்டு சாமி மட்டும் கும்பிடுறீங்களா?
ஹா ஆ ம். சுவாமிஜி, கண்ணை திறந்துட்டு கும்பிட்டா சாமி குத்தமாயிடுது. நம்ம வேணும்னா கண்ணை மூடிக்கிட்டே சாமி கும்பிடுது.
பொண்டாட்டி சாமி, மாலை போட்டிருக்கேன்னு பாக்குறேன், இல்லைன்னு வைங்களேன். ம், கும்பிடுங்க. ஓம் சுவாமியே சரணமையப்பா, மணிகண்ட பிரபுவே சரணமையப்பா, சபரிமலை வாசனே சரணமையப்பா.
ம் ம்
பொண்டாட்டி சாமி, இன்னும் எவ்வளவு நேரம் பசிக்குது?
வந்துச்சு சுவாமிஜி.
ம்.
ம். சாப்பிடு ஜி.
என்ன பொண்டாட்டி சாமி இது?
பார்த்தா தெரியல, ரோட்டி சுவாமிஜி.
இது ரோட்டின்னு எனக்கு தெரியுது. விரத சாப்பாடுக்கு யாராவது ரோட்டி சாப்பிடுவாங்களா?
நிம்பல் என்ன சொல்லுது சுவாமிஜி, நம்மளுக்கு ஒண்ணுமே புரியல.
பொண்டாட்டி சாமி, மாலை போட்டிருக்கும் போது விரத சாப்பாடு தான் சாப்பிடணும்.
வேற ஓ, வறுத்த சாப்பாடு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடுமா சுவாமிஜி?
ஃப்ரைட் ரைஸ் இல்லை பொண்டாட்டி சாமி, விரத சாப்பாடுனா சோறு, சாம்பார், ரசம், பொரியல், கூட்டு, அப்பளம், பாயாசம், இதெல்லாம் தான் விரத சாப்பாடு.
ஹா ஆ, அரே சுவாமிஜி, நீங்கள் சொல்ற லிஸ்ட் எல்லாம் பார்த்தா வறுத்த சாப்பாடு மாதிரி தெரியல.
ஆ
நிம்பல் ஆசைப்பட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுற சாப்பாடு மாதிரி தெரியுது.
ஆ
நம்ம இப்ப அப்பா மாலை போடுச்சு, அப்ப வெறும் ரோட்டி குருமா வச்சு தான் சாப்பிட்டுச்சு.
ஆ ஓ பாப்பா மாலை போட்டாரா?
ஹா
ராஜஸ்தான்ல மாலையெல்லாம் போடுவாங்களா?
ஹாஜி, நம்ம பப்பா இப்ப வரைக்கும் அந்த மாதிரி காட்டுல தெரியுமா?
இப்போ வரைக்கா? என்ன மாலை?
ஹா, குட்டி குட்டியா ரவுண்ட் ரவுண்டா ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு ஜி. இப்ப கூட நம்ம பப்பா போட்டதுனால அது ஃபேமஸ் ஆயிடுச்சு தெரியுமா?
ஃபேமஸ் குட்டி குட்டியாவா?
கருப்பா கூட இருக்குமே ஜி, காலாவாலா.
கருங்காலி மலையா?
ஹா, கரெக்டா
அடியே, உங்க ஒப்பன் கழுத்துல போட்ட கருங்காலி மலையும் நான் சபரிமலைக்கு போட்டிருக்க மலை ஒன்னாடி.
Ji. Cool G, cool. சுவாமி சுவாமி, சாந்தி சாந்தி.
சுவாமி சரணம். இங்க பாருங்க பொண்டாட்டி சாமி.
அங்க பார்க்கணுமா சுவாமிஜி?
அடியே
சாந்தி சாந்தி சாந்தி.
ஐயப்பா, டென்ஷன் பண்ணாதீங்க பொண்டாட்டி சாமி. தயவு செஞ்சு போய் விரத சாப்பாடு ரெடி பண்ணுங்க, போங்க.
அச்சா ஜி, போகுது.
இந்த சப்பாத்தி எடுத்துட்டு போங்க, போங்க போங்க. சாமியே, இன்னைக்கு பட்டினி தான் போலயே.
அரே சுவாமிஜி, நிம்பல் என்ன பண்ணுது?
ம். படுக்க போறேன் பொண்டாட்டி சாமி.
சுவாமிஜி, நிம்பல் எப்பவுமே உள்ள நம்ம கூட பக்கத்துல தானே தூங்கும்.
பொண்டாட்டி சாமி, மாலை போட்டிருக்கனால உங்க கூட தூங்கக்கூடாது. தனியா வெளியே தான் தூங்கணும். என்னாச்சு பொண்டாட்டி சாமி?
இல்ல சுவாமிஜி, நிம்பல் கூட எப்பெல்லாம் நம்ம சந்தோஷமா பியாரோட ஒன்னா இருக்கணும்னு நினைக்குதோ அப்ப எதனாச்சும் ஆகி நிம்பல் நம்மள்கிட்ட இருந்து தூரமா போயிடுதோ. அதை நினைச்சாதான் கஷ்டமா இருக்குது ஜி.
பொண்டாட்டி சாமி, நான் உங்களை விட்டு தூரமாலாம் போல. பக்கத்துல இதோ இங்கே தான் படுத்திருக்கேன். மாலை போட்டிருக்கனால ஒரு ஒரு மாசம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க சாமி.
சரி ஜி.
பாரா பொண்டாட்டி சாமி, நீங்க சொன்னனால தான் நான் மாலை போட்டேன். நான் வேணா போய் மாலையை கழட்டிடவா?
நே நே ஜி, அப்புறம் பகவான் கோச்சுக்கும். ஒரு மாசம் தானே நம்மள அட்ஜஸ்ட் பண்ணிக்குதோ. நிம்பல் தூங்கு.
சரி, நீங்களும் போய் தூங்குங்க.
ஹம், Good night.
Good night.
ம்.
ஆ. சாமி தொடக்கூடாது.
சுவாமிஜி, நீங்கள் இன்னும் தூங்கலையா?
நான் தூங்கிட்டு தான் இருக்கேன். நீங்க போய் தூங்குங்க சாமி.
ம்.
ம்.
ஜி,
என்ன சாமி?
I miss you G.
<laughs> நான் சொல்லக்கூடாது சாமி.
அப்ப நம்ம சொல்லுது G, I miss you, I love you, bye.
<laughs> ம்.
Ji ji, அரே ஜி
ம். ம். என்னாச்சு நிக்கிதா? நிக்கிதா, என்னாச்சு நிக்கிதா?
ஜி, வயிறு வலிக்குது ஜி.
சாப்பிட்ட எதுவும் ஒத்துக்கலையா? ஹாஸ்பிட்டல் போலாமா?
இல்ல ஜி, ஆ பீரியட்ஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் ஜி.
ஆ?
ஜி, ஏன் ஜி?
ம். ம்.
ஆ.